தற்காலிக குடியிருப்பாளர்கள் நாட்டில் ஏற்கனவே உள்ள வீடுகளை வாங்குவதை 2 ஆண்டுகளுக்கு தடை செய்ய மத்திய அரசு தயாராகி வருகிறது. வீட்டு வசதி கட்டுமானத்திற்கு ஏற்ற நிலங்களை வைத்திருக்கும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்தவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாட்டில் வீடுகளை வாங்குவதற்கான வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் உரிமை தற்போது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய மத்திய அரசின் கொள்கையின் கீழ் ஆஸ்திரேலியாவில் தற்காலிகமாக தங்கியுள்ள சர்வதேச மாணவர்கள் உட்பட பல குழுக்கள் ஏப்ரல் 1, 2025 முதல் மார்ச் 31, 2027 வரை ஏற்கனவே உள்ள வீடுகளை வாங்குவதற்கு தடை விதிக்கப்படும். தடையை நீடிப்பதா இல்லையா என்பது குறித்து மத்திய அரசு எதிர்காலத்தில் முடிவு செய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. 2022 2023 நிதியாண்டில் வெளிநாட்டு தனிநபர்கள் ஆஸ்திரேலியாவில் சுமார் $4.9 பில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களை வாங்கியுள்ளதாக ஆஸ்திரேலிய வரி அலுவலகம் குறிப்பிடுகிறது. இதுபோன்ற கொள்முதல்கள் தொடர்பான சுமார் 5360 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இவற்றில் வீடு வாங்குவது தொடர்பான 1800 சம்பவங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் விக்டோரியா மாநிலத்தில் தற்காலிக வெளிநாட்டினர் அதிக எண்ணிக்கையிலான வீடுகளை வாங்கியுள்ளனர். அதாவது 458 வீடுகள் வாங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.